Puthuyugam தொலைக்காட்சி மற்றும் திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் திண்டுக்கல் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து co presented by Theni Anandam Textiles, powered by P S N A College of Engineering and Technology. நாள் செப்டம்பர் இருபத்தெட்டு. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன், அதுவும் கிராவிட்டி சார்ந்த வாஸ்து மூலமா பல விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு வரீங்க மேடம். அதற்கு உங்களுக்கு நன்றியே தெரிவிக்கணும்.
உண்மைங்கம்மா, மகிழ்ச்சி.
அந்த வகையில் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம். அதாவது ஒரு தொழிலை வச்சுதான் ஒரு குடும்பத்தையே மதிப்பாங்க. தொழில் வந்து சிறந்தாதான் அந்த குடும்பம் செல்வ நிலை உயர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம்.
நிச்சயமா நிச்சயம்
இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா? திடீர் நல்ல தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க திடீர் சரிவு ஏற்பட்டு எல்லாவற்றையும் இழந்து விடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
இதற்கும் வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம்? அதை சரி பண்ண முடியுமா மேடம்?
நிச்சயமா சரி பண்ண முடியுங்கம்மா. வாஸ்து அப்படிங்கிறது அனைத்து விஷயங்களையும், அதாவது பதினாறு செல்வங்களையும் ஒவ்வொரு குடும் குடும்பத்திற்கும் சரி செய்து வாழ் வாழ வைக்கக்கூடிய வாய்ப்புகளை வச்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து என்னோட ஜாதகத்தில் வந்து எனக்கு தொழில் சரியாக வராது அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப மனசில் சில கவலைகளோடு இருக்கிறவங்களாகட்டும், அல்லது வீட்டோட வாஸ்து பாதிக்கப்பட்டு அதனால வந்து தொழிலில் வந்து இழப்புகள் ஏற்பட்டதாகட்டும், அல்லது ஒரு தொழிலே அமையாமல் அடுத்தடுத்து தொழிலை மாற்றிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டியது ஒரு வீட்டோட கிழக்கு மற்றும் மேற்கு. அப்போ அங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கை விட மேற்கில் வந்து அதிக காலி இடம் இருக்கான்னு பாருங்க அப்படிங்கிறத நம்ம வந்து யூனிவர்சலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலுமே கூட அந்த இடத்துல அந்த சைட்டோட அந்த வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அங்கே பதினாறு திசைகள் எங்கெங்கே இருக்குது, அங்கே என்னென்ன இருக்குது சரௌண்டிங்கில் வெளிப்புற வாஸ்துல கரெக்ஷன் பண்ணியே நிறைய இடங்கள்ல இது போல் தொழில் பாதிப்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளவங்களுக்கு நல்ல தீர்வுகளை கொடுக்க முடியுது. அடுத்து அடுத்தடுத்து பல நல்ல முன்னேற்றங்களையும் அடுத்த நல்ல ஒரு சிறந்த தொழில்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் வாஸ்து கொடுக்கிறது. அந்த விதத்தில் நம்ம இருப்பியல் அப்படி வந்து ரொம்ப ஒரு கிளாரிட்டியான ஒரு நல்ல விஷயத்தை ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை வைத்திருக்கிறது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வடகிழக்கு வ கிழக்கு அப்படிங்கிற இருபத்தி ரெண்டரை டிகிரி ஒரு வீட்டிற்கு தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுருக்கு. அப்போ அந்த தொழில் சரியாக நடக்கணும் அப்படின்னா கிழக்கும் மேற்கையும் கவனிக்கணும். தொழில் மூலமாக வருமானம் வரணும்னா வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி கவனிக்கணும். அதில் நல்ல டிரான்சாக்ஷன், நல்ல ஆட்கள் அமைஞ்சிருக்காங்க அப்படி அம் அமைந்திருக்கிறார்களா அப்படிங்கிறத வடமேற்கு மேற்கு அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு டிகிரி செக் பண்ணணும். அது போலவே அந்த இடத்துல வந்து தொழில் வந்து மூலமாக நல்ல ஒரு வேலையாட்கள் நிரந்தரமாக இருந்து உண்மையான வேலையாட்கள் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கிறது வ தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி. அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு டிகிரி பதினாறு பிரிவுகளை வைத்திருக்கிறது. அப்போ இது போல் துல்லியமாக நம்ம வந்து பா கவனித்து சரி செய்யும் பொழுது சரி செய்யும் பொழுது அது எந்த விதத்தில் வந்து அந்த தொழில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடனடியாக அதற்குண்டான தீர்வுகளை கொடுக்க முடியும். அது மட்டும் அல்லாமல் அந்த இடத்துல வந்து சரௌண்டிங் வாஸ்துல நிறைய தவறுகள் இருக்குது, சரி பண்ணவே முடியாது, படிக்கட்டுகள் தவறாக அமைஞ்சிருச்சு, அல்லது நிறைய கட்டு கொடுத்து அந்த வீடு அமைஞ்சிருக்கு, அல்லது நிறைய மரங்கள் இருக்குது, இந்த மாதிரி எந்த விதத்தில் பாதிப்புகள் இருந்தாலுமே வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம வந்து எல்லா இடங்களிலும் இன்றைக்கி வந்து சிறந்த முன்னேற்றத்துடன் கூடிய ஒரு இடிக்காமல் உடைக்காமல் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து மூலமாக நம்ம வந்து சூழ்நிலையை உடனடியாக மாற்றுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்கேன். இதில் கூடுதலாக நம்ம சொல்லக்கூடியது என்ன, வாஸ்து மாறும் பொழுது நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும், வாழ்க்கை பற்றிய பயம் இல்லாமல் இருக்கும், கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளால் ஒரு விரக்தி, வேதனைகள், அவமானங்கள் இது எல்லாமே அந்த இடத்துல வந்து கிளியர் ஆயிரும். இதுக்கெல்லாம் காரணம் ஒவ்வொருவரோட மனசு. அப்போ அந்த மனசை சரி சரியாகும் ஃபஸ்ட்டு இருப்பியல் படி வீட்டை சரி பண்ணும் பொழுது. அதற்கு உறுதுணையாக மலர் மருந்துகள், இந்த மலர் எழுபத்தெட்டு மரு மலர் மருந்துகளை என்ன வேலை பார்க்கிறதுனா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஏற்பட்டுள்ள மன மனசில் ஒரு பயம்னா ஒரு மலர் மலர் மருந்து, ஒரு விரக்தினா ஒரு மலர் மருந்து, மணி அட்ராக்ஷனுக்கு மலர் மருந்துகள், உடல் ஆரோக்கியத்திற்கு மலர் மருந்துகள், இந்த மாதிரி இந்த முப்பத்தெட்டு மருந்துகளும் நிறைய நல்ல மாற்றங்களை அந்த இடத்துல கொடுக்குது. இதையும் பரிந்துரைக்கிறேன் நேரடி விசிட் போகும்போது.
அது அந்த இடத்துல வந்து தடைகளை நீக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கு தகுந்தது மாதிரி அவர்களோட மனநிலைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல எண்கள் ஜிஜி நம்பர்ஸை கொடுத்து அந்த நம்பர்ஸ் வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த டைமில் இத்தனை முறை எழுதுங்க, இந்த கலர் பேனால் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கும்போது அதையும் சரியாக சரிவர அவங்க வந்து பயன்படுத்தி அதை வந்து ஒரு முழு மனதோடு நம்பிக்கையோடு எழுதும் பொழுது அந்த இடத்துல பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும், அது இல்லாமல் சாண்டிங், நம்ம சில மந்திரங்களை சாண்டிங், சில பூஜை முறைகள், ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் பூஜை பண்ணணும் வீட்டில், ஒவ்வொரு வீட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு என்ன வழிபாடுகள் பண்ணணும், வீட்டில் என்னென்ன பொருட்கள் எந்தெந்த இடத்துல வைக்கலாம், இந்த மாதிரி நேரடியாக போகும் பொழுது ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த குடும்ப உறுப்பினர்கள் கவனித்து அதை சரி செய்யும் பொழுது நிச்சயமாக உறுதியாக நூறு சதவீத வெற்றி கிடைத்து கொண்டிருக்கிறது. சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக. அப்போ இருப்பியல் இருக்கு இருக்கிறது, கவலை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிலையில் தொழில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, திருமண தடை இருந்தாலும் சரி, குழந்தை இல்லைனாலும் சரி, எந்த விதத்தில் ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்து இருந்தாலும் அதை தீர்த்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் நீங்கள் போகிறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது இருப்பியல். அப்போ இருப்பியல் படி ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர முன்னேற்றம், நிரந்தர மகிழ்ச்சி, நிறை நிரந்தர ஆயுள் ஆரோக்கியம், நிரந்தரமான செல்வ வளம் அப்படிங்கிறது நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்கும். நற்பவி. நன்றி.
மேடம், நீங்க சொன்னீங்க இடிக்காமல் உடைக்காமல் அப்படிங்கிற அந்த கரெக்ஷனை நம்ம பண்ணும் போது என்ன மாதிரியான முதல்ல நாங்க பார்க்குற மாற்றம் என்னவா இருக்கும் மேடம்?
முதல் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வந்து இந்த மாதிரி வாஸ்து பாதிப்புகள் இருக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அதாவது மனசில் வந்து ஒரு பயம், தெளிவு இல்லாத நிலை, குடும்பத்துக்குள்ளே அடிக்கடி சண்டை போட்டுக்கிறது, எதிர்மறை எண்ணங்கள், அவமானங்கள், நம்ம ஒரு தவறுமே பண்ணியிருக்க மாட்டோம், நமக்கு சில பழிகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், வழக்குகள், இந்த மாதிரி திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நம்ம யோசிப்போம், என்ன தவறு பண்ணணும், ஏன் நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது, எதனால நம்மளுக்கு இது நடந்துச்சுன்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல முன்னேற்றம் உள்ள நல்ல குடும்பமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு வீட்டை கட்டியிருப்பாங்க, அல்லது பக்கத்தில் ஒரு வீடு புதுசாக கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த நிலையில் இந்த குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு வரும் பொழுது சரௌண்டிங் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்துல அங்கே பாதிப்பு ஆரம்பமாகும் போது இங்கே பிரச்சனைகள் ஆரம்பமாகும் ஆரம்பமாகும். அப்போ பக்கத்து வீட்டை போய் நம்ம ஒன்றும் அவங்க கட்டுறது ஒன்றும் நம்ம ஒன்றும் எந்த தொந்தரவும் பண்ணுற பண்ண போகிறது கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம சைட்டுக்குள்ளே நம்ம வந்து சிம்பிளான கரெக்ஷன்ஸ் பண்ணி பக்கத்து வீட்டோட வாஸ்து நம்மளை பாதிக்காத அளவுக்கு சிறந்த தீர்வு எடுக்க முடியும். இதுதான் இருப்பியலோட அதி சூட்சமமான விஷயம். எந்த வாஸ்துலையும் இல்லாத நிறைய வந்து ஒரு ரகசியங்கள் இந்த இருப்பியல் வாஸ்துல இருக்கு. இதை ஸோ இது வந்து எதனால பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது சரியான தீர்வு கண்டுபிடிக்கணும். அதற்கு அந்த தீர்வை வந்து செய்ய வைக்கணும் கிளையண்ட்டை. அதை செய்து முடிக்கும் பொழுது அவங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்கிறது நிறைய இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அற்புதமாக ரிசல்ட், அதாவது நம்பிக்கையோட சொல் செய்யும் பொழுது வாஸ்து கரெக்ஷன் ஆகட்டும், நம்பர்ஸ் எழுதுறதாகட்டும், சுவிட்ச் வேர்ட் சொல்கிறதாகட்டும், நான் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு போகிறதாகட்டும், அல்லது மலர் மருந்துகள் எல்லா ஊர்கள்லையும் கிடைக்குது, எல்லா ஹோமியோ மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இதை வாங்கி பயன்படுத்துகிற முறைகளை திரு சொல்லி கொடுத்துருவேன். அதெல்லாம் சரிவர பயன்படுத்தும் போதும் நிரந்தர வெற்றி. ஏன்னா மனசில் ஒரு நம்பிக்கை, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஆணித்தனமான ஒரு நம்பிக்கையை நம்பிக்கையை நம்ம கொண்டு வந்து இதெல்லாம் ப பயன்படுத்தும் போது உறுதியான சிறந்த ஒரு முன்னேற்றத்தை எல்லாருமே பெற்றுக்கொள்கிறார்கள். நம்ம வாஸ்து கரெக்ஷனுக்காக எவ்வளோ டிஸ்டன்ஸில் அவங்கள இருந்து அவங்க இருந்தாலுமே டைரெக்டாக நேரடியாக போய் அதை பார்த்து சரி சரி செய்து கூடுதலாக இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது உடனடி தீர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்குது. இது ரொம்ப ரொம்ப மிராக்கலாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் இது. வந்து பெருசாக வந்து அவங்க வந்து இடிக்கணும் உடைக்கணும் ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நிரந்தர, அதாவது இப்போதைக்கு இதிலெல்லாம் இருந்து வெளியில் வந்துட்டு ஒவ்வொரு என்னென்ன கரெக்ஷன்ஸ் அந்த வீட்டில் பண்ணணும், எது எது நிரந்தர தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும்பொழுது நிரந்தரமாக உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த வம்சத்திற்கு நல்ல ஒரு வாஸ்து பலமுள்ள வீட்டை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொள்கிறார்கள். ஏன்னா ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணும்போது நல்ல தீர்வு, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் போது வாஸ்து மேலே முழுமையான நம்பிக்கை வருது. அப்போ நிரந்தரமாக நம்ம வந்து இதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும்போது இடித்து உடைத்து சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த இயற்கை கொடுக்கிறது. நன்றி நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், காலர்ஸ் கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
நற்பவி சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ வணக்கம் மேடம். இப்போ மேடம் மேடம் நான் ஈரோடுலேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீட்டில் நான் ஒரு முப்பது வருஷமாக இப்போ இருக்கேன்.
சரி.
வளர்ச்சி இல்லாமல் இருக்கேன் மேடம்.
ம்
என் வாஸ்துக்காரர்கிட்ட கேட்டேன், இடம் விட்டு இடம் மாறுங்க, இந்த வீடை வந்து விற்றுருங்க, நீங்கள் இடம் விட்டு இடம் மாறினா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், வளர்ச்சி ஆகுவீங்க.
ம் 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 ஏன் மாறலைங்களா நீங்கள்?
மாறத்துக்கு முயற்சி பண்ணிட்டே தான் மேடம் இருக்கேன்.
ம் சரிங்க. வீடு ஒரு வீடு ஒரு இடம் சரியில்லை அப்படின்னா அந்த இடத்த வந்து மாற்றணுங்கிற அவசியம் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தேவையில்லை. இருப்பியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருந்த இடத்துலையே அதை கரெக்ஷன் பண்ணி சிறந்த வாழ்க்கை வாழ முடியும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. நேரடியாக உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட உங்கள் சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல வெளியில் சரௌண்டிங்கில் மட்டும் கரெக்ஷன் பண்ணலாம். நிச்சயமாக அந்த இடத்துல ஜெயிச்சிருவீங்க. இருந்த நிலையிலே இருந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பியலை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு இருக்குது. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம். டிவியோட வால்யூமை கம்மி பண்ணிட்டு இங்க பார்த்து பேசுங்கம்மா.
ஹலோ வணக் ஹலோ வணக்கம் மேடம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, வெளியில வந்து பேசுங்க.
ந சரிங்க மேடம்.
ம் சொல்லுங்க.
ஆ நன்றி மேடம். இன்றைக்கி தான் முதல் தடவையாக போட்டேன் மேடம், உடனே கிடச்சிடுச்சி மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
இந்த வீடு போட்டு ஆறு வருஷம் ஆகுது மேடம்.
ம்
அதில் ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியல. அதை முடிக்கணுன்னா ஒட்டினதோடு இருக்குது மேடம். அதை வந்து எங்களால் பூர்த்தி பண்ண முடியல. அதை ஆரம்பித்தாலும் படபடன்னு ஒரு அது ஒரு முன்னேற்றத்துக்கே வர முடியல மேடம் எங்களால்.
அந்த நீங்கள் கட்டிட்டு இருக்கிற வீட்டில் அந்த இடத்துல வந்து வடமேற்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஒரு வீட்டை கட்ட விடாது அந்த பூமி. ஏன்னா வடமேற்கு பிரச்சனை இருந்ததுன்னா பலதரப்பட்ட விஷயங்கள் நெகட்டிவாக அந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். அதற்காக அந்த இயற்கை வந்து சில நேரங்களில் தடுத்து நிறுத்தும். அந்த வீட்டை வந்து கட்டி முடிக்காமல், அந்த வீட்டுக்கு குடி போகாமல் எல்லாம் வந்து தடங்கல்கள் வரும். அதனால வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டை சிறந்த முறையில் கட்டி முடித்து அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. டைரக்ட் விசிட்டில் அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை இந்த இயற்கை கொடுக்கும். நன்றி நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. மேடம், இந்த ஒரு நேயர் பேசும்போது சொன்னார், முப்பது வருடங்களா வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை, வளர்ச்சியே இல்லைன்றாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு மனநிலையை தேவைப்படுது மேடம். இதுக்கும் வாஸ்துக்கும் எப்படி?
நிச்சயம் நிச்சயமா இருக்கு. ஏன்னா இப்போ முப்பது வருடமா அந்த இடத்துல இருக்கேன், எனக்கு ஒரு முன்னேற்றமும் இருக்கு இல்லைன்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை தான் அடிக்கடி பார்க்க பார்த்துருப்பாங்க. எனக்கு என்ன நடந்துட்டுருக்கு, என்னோட கிரகங்கள் எங்கே இருக்குது, என்னோட லக்னத்தோட பலன் என்ன, இப்படி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது நிறைய பேர்கிட்ட நான் பார்க்குறேன். இந்த மாதிரி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி வந்து நல்ல பலன்களை கூட கொடுக்குற மாதிரி இருக்கும் ஜாதகத்தில். ஒருத்தருக்கு சுக்கிர திசை சூப்பராக அவங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்கணும்னு இருக்கும். ஆனால் வந்து அந்த இடத்துல அந்த பலன் கிடைக்காது. ஏன்னா அந்த பூமியோட அந்த சக்தி, அந்த இடத்தோட கிராவிட்டி, அந்த இடத்தோட எனர்ஜி வந்து அவங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை வரவிடாது. அப்போ இந்த இடத்துல வந்து வாஸ்து தான் முதலிடம். இது நான் வாஸ்து நிபுணராக இருக்கிறதுனால சொல்லலை, அவன் நிச்சயம் இதில் வந்து நம்ம வந்து நிறைய ஆய்வுகள் நிறைய வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஜாதகங்கள் சரியாக இருந்து கூட நல்ல நட்சத்திரத்தில் நல்ல லக்னத்தில் நல்ல அமைப்புகளோட பிறந்திருந்தால் கூட அந்த நல்ல பலனை நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து வாழ்க்கையில் சிறப்படைய முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் அவர்கள் வாழக்கூடிய வீடு. முப்பது வருஷமாக ஒரு வீட்டில் இருந்தாலும் சரி, மூன்று மாதங்களாக ஒரு வீட்டில் ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, மூன்று நாட்களாக ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, அந்த பூமியோட சக்தி, அந்த பூ அந்த பூமியோட எனர்ஜி அப்படிங்கிறது நமக்கு வந்து பலனை வந்து பெருமளவில் வர நல்ல பலனையும் வரவிடாமல் தடுக்குது. நல்லா இருந்தது அப்படின்னா அந்த பலனை வந்து பல மடங்காக நமக்கு வந்து மல்டிப்ளை பண்ணி நமக்கு வாரி வழங்குது. இதுதான் நான் வந்து எனக்கு நான் எனக்கு கிடைச்ச நல்ல விஷயம். இது வந்து அதனால தான் சொல்கிறேன், ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குற மாதிரி அடிக்கடி பார்க்க வேண்டியதில்லை.
இடிக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம். அழகாக வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்துட்றேன், அந்த இடத்துல தூங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றி அடையுங்கள் இருப்பியலின் துணையோடு. இதை தான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன். நிச்சயமாக இன்னைக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டோட எனர்ஜி, நம்ம வீட்டோட சக்தி தான் நமக்கு காரணங்கிற அந்த புரிதலை இன்னைக்கு மக்கள் கொண்டு வரும் கொண்டு வந்ததுனால தான் முப்பது வருஷமா ஒரே இடத்துல இருந்து நமக்கு பலன் இல்லை அப்படின்னு அதை யோசிக்கக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு மக்கள் வந்திருக்காங்க. அப்ப இருப்பியல் சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்துபடி வீட்டை சரியா அமைத்து கொண்டா நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். ஒருத்தரோட கர்மாவை மாற்ற முடியாது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கர்மா அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அந்த விதிக்கப்பட்ட விதியை வந்து கடந்து போறோமா, ஒதுங்கி போறோமா, அல்லது பாதிக்கப்பட்டு போறோமா அப்படிங்கிறது தான் அங்கே நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதான் விதியை மதியால் வெல்லலாம், அதுபோல விதியை இருப்பியலால் வெல்லலாம். நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
நான் செல்வி பேசுகிறேங்க.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை ஸ்ட்ரெயிட்டா மேடம் கிட்ட கேட்டுடலாம்.
ஆ thanks.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வ வணக்கம்மா. நற்பவி நற்பவி மேடம்.
நற்பவி நற்பவி நற்பவி, சொல்லுங்கம்மா.
மேடம் ரொம்ப நாளாக உங்கள் ப்ரோக்ராம் பார்த்துன்னு இருக்கிறேன்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
உங்கள்
நம்மளோட ப்ரோக்ராமை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கணும் நீங்க.
ஜெயிக்கணும், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியலங்க. உங்களையும் நான் நிறைய முறை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கிறேன்.
சரி,
அந்த உங்களுக்காக கொடுக்க வேண்டிய ஃபீஸை என்னால் ரெடி பண்ணவே முடியல.
ரெடி பண்ணிடுவீங்க.
இப்போது வீடு
இன்னைக்கு ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை எழுதுங்க, ரெடி பண்ணிடுவீங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வருவேன் நான். சொல்லுங்கள்.
மேடம் இல்லை, வீடு வந்து வித்துடலான்ட்டு இருக்கிறோம்.
அப்படியா? சரி,
அதுக்காக நம்பர்ஸ் ஏதாவது இருக்குங்களா? அதுக்காக நான் என்ன பண்ணணும்?
நிச்சயமாக சொல்கிறேன். சரி, வீடு விற்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் இவ்வளோ நாள் இருந்திருக்கீங்க, அந்த வீட்டில் நடந்த நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நன்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. பிறகு உங்களோட குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா?
எங்களுக்கு அதுவும் தெரியல மேடம். குலதெய்வம் எதுன்னே தெரியல மேடம்.
சரி, கவலைப்படாதீங்க. அப்போ உங்கள் வீட் உங்கள் ஊரில் வந்து ஈஸ்வரன் கோயில், சிவன் கோவில் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
பிரதோஷத்தை பிரதோஷ விரதம் இருந்து காலையிலேருந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கொஞ்சம் உங்களோட வ உங்களுக்கு ஏதாவது பிபி சுகர்லாம் இருக்கான்னு பார்த்துக்க, அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை எடுத்துட்டு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுங்க, பசும்பாலாக வாங்கி கொடுங்க.
ம் ம் ம்
அபிஷேகத்துக்கு நந்தி தேவருக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகத்து வரைக்கும் இருந்து அன்றைய நாளில் வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த வீடு வந்து நல்ல ரேட்டுக்கு இன்றைக்கி என்ன அந்த இடத்துல வந்து நல்ல விலைக்கு நல்ல என்ன விலைக்கு விற்றுட்ருக்கோம் மற்ற இடங்கள் அது போலவே நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது. அது போலவே நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு எழுதிக்கிறீங்களா?
ஆ எழுதிக்கிறேன்.
ஏழு சைபர் ஐந்து ஐந்து ஆறு இரண்டு எட்டு ஏழு. இது எல்லாமே அவசர பண தேவைக்கு, நமக்கு ஒரு நமக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், இந்த மாதிரி வீடு நல்ல நிலைய நல்ல விலைக்கு வந்து சேல் ஆகணும், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நம்பரை நீங்கள் வந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில், அதி பிரம்ம முகூர்த்தம் மூணு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
ம் ம் ம்.
நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து எழுதுங்க. எழுதிட்டு இந்த விஷயத்தை அப்படியே மறந்துடுங்க. நிச்சயமாக யூனிவர்ஸ் வந்து இந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இது எழுதுறதுக்கு முன்னாடி இரண்டு நெய் தீபங்கள் முன்னா உங்களுக்கு முன்னாடி எழுத்தி வச்சுட்டு வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ தீபம் எரியட்டும். நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து இதை எழுதுங்க. கீழே உட்காந்துக்கலாம் அல்லது சேரில் கூட நீங்கள் தாராளமாக உட்காந்து எழுதலாம். உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அது போலவே இந்த மகாலய பட்சத்தில் உங்களோட முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கம்மா. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வந்து நம்பர்ஸ் எழுதியிருந்தாலும், நான் சொல்லக்கூடிய எவ்வளோ வழிபாடுகள் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம போகவே போகாது. ரெட்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரிய வெற்றி அப்படிங்கிறது உறுதி. நற்பவி, நன்றி.
அடுத்ததற்கு நன்றிமா. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம். நற் உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஹலோ,
சொல்லுங்கம்மா.
நான் சுதாலட்சுமி பேசுகிறேன் மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
நற்பவி நற்பவி மேடம். இந்த மாதிரி வீட்டில்
நற்பவி நற்பவி நற்பவி, சொல்லுங்க.
உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம் மேடம்.
மகிழ்ச்சிம்மா, சொல்லுங்க.
வீட்டில் பணம் வந்தால் தங்க மாட்டேங்குது, எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது.
ம் வீடு வந்து சி இது சொந்த வீடா வாடகை வீடா?
நிரந்தர சொந்த வீடு மேடம்.
சொந்த வீடு. வீட்டை சுற்றி உள்ள காலி இடத்தை கவனிக்கணும். வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், வீட்டை சுற்றி உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், இதெல்லாம் வந்து கவனித்து சரி பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் என்னென்ன விஷயத்தை மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ அத்தனையும் ப்ள பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக உங்களுக்கு மாறும். இம்மீடியட்டாக மாறும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டைரக்ட் விசிட்டில் சூப்பராக உங்களுக்கு சொல்லி அடிக்கலாம். ரிசல்ட் சூப்பராக காத்திருக்கிறது. நற்பவி, நன்றி.
அடுத்ததற்கு நன்றிமா நற்பவி. மேடம், நிகழ்ச்சியுடைய இறுதி பகுதியை நெருங்கிட்டோம். அதாவது நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்கும் போதே எங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் ஏற்படுது மேடம். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம். வணக்கம்.
நிகழ்ச்சியின் இறுதி பகுதி கிடையாது, இந்நிகழ்ச்சியின் நிறைவான பகுதி, மகிழ்ச்சியான பகுதி. நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நன்றி. இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸ் கொடுத்து பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் இடத்தோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு அதை பொறுத்து வீட்டுக்கு வெளியில் நீங்கள் என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும், அல்லது அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நல்ல ஒரு சரியான பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம் உங்கள் வீட்டுக்குள்ளே செலக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது, ஏன்னா இந்த வாஸ்து தூங்கும் பொழுது தான் வேலை பார்க்கிறது. அப்போ அந்த சரியான இடத்தை நம்ம தேர்வு பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது அந்த இடத்தோட எனர்ஜி தாயின் கருவறை போல நம்மளை பாதுகாத்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள், இடைஞ்சல்கள், அதாவது நட ஒரு விஷயம் நடக்கவே மாட்டேங்குது, குழப்பங்கள், திருமணம் ஆகலை, குழந்தை கிடைக்கல, எதுவாக இருந்தாலும் சரி அடித்து நகர்த்திட்டு உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கொடுக்கும் இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். அதுக்காக நேரடியாக வந்துட்டுருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். இரு சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னாலே எப்பவுமே பாசிட்டிவ், எப்பவுமே வார்த்தைகள், வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். வாழ் வார்த்தைகளை சந்தோஷம்னு சொல்லக்கூடாது, மகிழ்ச்சின்னு சொல்லுங்க, இறுதியானதுன்னு சொல்லாதீங்க, நிறைவுன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய வார்த்தையில ஃபர்ஸ்ட் மாற்றத்தை கொண்டு வாங்க. வாழ்க்கையில நிச்சயமாக உச்சத்தை தொடுவீர்கள். நம் நேயர்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
நற்பவி மேடம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.